வணக்கம் நண்பர்களே. பெண்களுக்குள்ள நற்குணங்கள் என்னன்னு கேட்டால் நம்ம அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு சொல்லுவோம். இந்த பாவப்பட்ட ஆண்களுக்கு இப்படி ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆண்களுக்குரிய 4 குணநலன்கள்: அறிவு, நிறை, ஓர்ப்பு, கடைப்பிடி. ஃபஸ்ட்டு அறிவை பற்றி பார்க்கலாம். அறிவுன்னா சாதாரணமாக படிக்கிறது மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருளையும் அதோட உண்மையான தன்மையை என்னன்னு புரிந்து கொள்வது தான் அறிவு. உண்மையை காணும் திறன், தவற உணர்ந்து திருத்தும் அறிவு, மேலும் வாழ்க்கையை வழிநடத்துகிற ஞானம், இது எல்லாமே அறிவோட பாகங்கள். அறிவில்லாமல் மனுஷன் இருட்டில் வாழ்பவன் போல, அறிவோடு வாழ்பவன் எப்பவுமே ஒளியில் நடப்பவன். செகண்டு நிறை. நிறைனா காக்க வேண்டியதை காத்து, கஷ்டமானதை தவிர்த்து ஒழுக்கமாக வாழும் நிலைத்தன்மை. வாழ்க்கையில் பல சவால்கள் வரும். அப்போ நம்ம மனம் தளராமல் நல்ல வழியில் உறுதியோடு நிற்பதே உண்மையான நிறை. நிறை இல்லாதவர் தண்ணீரில் மிதக்கும் இலை போல எங்கே வீசினாலும் அங்கே போகிறான். ஆனால் நிறை உள்ளவன் மரம் போல வேரூன்றி நிலைத்து நிற்பான். தேர்ட் ஓர்ப்பு. ஓர்ப்புனா எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக ஆராய்ந்து அதோட உண்மையை உணர்ந்து கொள்வது. மேலோட்டமாக பார்த்தா எல்லாமே ஈஸியாக தெரியும். ஆனால் ஆழமாக ஆராய்ந்து பார்த்தா தான் உண்மையை காண முடியும். ஓர்ப்பு இல்லாமல் எதையும் முழுசாக புரிஞ்சிக்கொள்ள முடியாது. ஓர்ப்பே அறிவை வளர்க்கும் விதை. லாஸ்ட் கடைப்பிடி. ஒரு நல்ல கொள்கையையோ இல்லை நல்ல பழக்கத்தையோ ஏற்றுக்கொண்ட அப்புறம் அதை உறுதியுடன் தொடர்ந்து பின்பற்றுவதை கடைப்பிடி. இது மனுஷனோட ஒழுக்கத்தையும் குணநலனையும் வெளிப்படுத்துது. அறிந்ததை நடைமுறையில் கடைப்பிடிக்காதவன் கற்ற கல்விக்கு மதிப்பு இல்லை. கடைப்பிடி தான் மனுஷனுக்கு உண்மையான ஆளுமையை கொடுக்கும். இந்த 4 குணங்கள் நம்மிடம் இருந்தால், சாரி ஆண்களிடம் இருந்தால், ஏன்னா நான் ஒரு பொண்ணு, உங்களோட வாய்ஸ் வச்சே நீங்கள் பொண்ணுன்னு எங்களுக்கு தெரியும்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு இங்கே வரைக்கும் கேட்குது. அதை ஏன் சொல்கிறேன்னா, ஆல்ரெடி நாங்கள் மகளிர் தினத்துக்கு பயிர்ப்பு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோ எண்டுலையும் போடுறேன், பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.